வருக வருக வாங்க. வீட்டை நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் இருக்குது. இந்த வீடு விலை காட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கட்டுமானம் அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது, அவ்வளோ சூப்பர் லொக்கேஷன் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு அழகான பட்ஜெட் வீடு, ரொம்ப தரமான வீடு. இந்த வீட்டை நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் இருக்குது. சேஃப்டி கிரில்லோட அழகான என்ட்ரன்ஸு. இங்கே உங்களுக்கு சின்னதாக யூட்டிலிட்டி ஏரியா. இந்த வீடு விலை காட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கட்டுமானம் அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது, அவ்வளோ சூப்பர் லொக்கேஷன் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வருக வருக வாங்க. இது வந்து அழகான ஒரு டீ குட் ஃப்ரேமோட மெயின் டோரு. பார்த்தீங்கன்னா விசாலமான ஹால். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த லைட்டிங்கு, இந்த இன்டீரியரு, இந்த ஃபால் சீலிங்கு யாருனாலையும் கொடுக்க முடியாது. 100% அஷ்யூர். அப்படி கம்பைன் பண்ண கிச்சனு. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெட்ரூமு. மேலே ஃபால் சீலிங் ஒர்க்கு பாருங்க, என்ன அழகா ஒர்த்தாக இருக்குது பாருங்க. இங்கே சேஃப்டி கிரில், யூபிவிசி விண்டோ, அங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. இந்த ஹாலுக்கு 3 விண்டோ இருக்குது. பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு ரொம்ப பெருசு, ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோ, இது அட்டாச் பாத்ரூமு, லாஃப்ட்டு, கபோர்டு இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். மேலே உங்களுக்கு லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஒருத்தர் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இப்போ இது வந்து பாத்ரூம், ரொம்ப ஸ்பேசியஸான பாத்ரூம். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே ஒர்த்தாக இருக்குது பாருங்க. இப்போ பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூமு. இதுவும் அட்டாச் பாத்ரூமு. உங்களுக்கு அழகான விண்டோ இருக்குது, யூபிவிசி விண்டோ, சேஃப்டி கிரில் இருக்குது, மேலே லாஃப்ட் இருக்குது, கபோர்டு இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வேறு. பாருங்க, உங்களுக்கு செப்டி டேங்கு, வாட்டருக்கு எல்லாமே வாஸ்து பிரகாரம் இருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அழகான ஹெட்ரூமு. மேலே உங்களுக்கு கைப்பிடிலாம் வந்துடும் ஸ்டீலில். ரொம்ப ஒர்த்தான ஒரு அழகான கேட்டு. இங்கே பாருங்க, பர்கோலால இருக்கு. இந்த லைட்டிங் இதெல்லாம் கிளாஸ் வந்துடும். டைல்ஸ் பாருங்க, டேங்கு. நம்ம கட்டுற வீடு அது வீடு, அது நம்மளுதான் எல்லாருக்காண்டும் கட்டிட்டு இருக்கோம். ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம சைட்டுக்குள்ளேயே இருக்குதுங்க வராகி அம்மன் கோயில். இது ரொம்ப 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 ஒரு அதிர்ஷ்டகரமானதுங்க. இந்த கோயிலுக்கு பண வரவுக்காண்டி அதிர்ஷ்டத்துக்காண்டி தேடி வருவாங்க. ஆனால் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. எவ்வளோ அதிர்ஷ்டம் பார்த்தீங்களா? அதெல்லாம் சொல்லிடுறேன், இந்த லொக்கேஷன் சொல்லிடுறேன். நம்ம இருக்கக்கூடிய லொக்கேஷன் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு, அதுலேருந்து அப்படியே அம்பிகா தட்டை வழியே வந்தோம்னாக்கா பாலவாயல் ரோடு, அதற்கு முன்னாடி வசந்த அன்கா இருக்கும். பாலவாயல் ரோடு இப்போ சின்னதாக வந்து பெருசாகிட்டாங்க. அப்படியே நேராக வந்து லெஃப்ட் போனோம்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. நம்ம ரைட்டில் வளைஞ்சு அப்படி நேராக வந்தோம்னாக்கா உங்களுக்கு தர்காஸ் விளாங்காடு பக்கம் வந்துடும். விளாங்காடு பக்கத்தில் நம்ம சைட் இருக்குது. நம்ம சைட்டு வந்து ரெட் ஹில்ஸ் வந்து மேல் கையில் இருக்குது. மாதாவரம் நோக்கி போகிற மாதிரி, புழல் நோக்கி போகிற மாதிரி உங்களுக்கு எப்பவும் மேல் கையில் இருக்குது. மெட்ரோவுக்கு இங்கிருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தான் மெட்ரோ. நிறைய பேர் லோன் போட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, லோனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விலை வந்து 34 லட்ச ரூபா. ஆனால் கையில் முன்பணம் 6 லட்ச ரூபா ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருந்ததுனாக்கா இந்த வீடு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரீபேயிங் கட்ட முடியும்னாக்கா நல்ல வருமானம் இருக்குது. எனக்கு வந்து ப்ரொஃபைலில் வந்து கொஞ்சம் சின்ன சிக்கல் இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தர்றோம். பட்டு நீங்கள் இடம் வேணாலும் நம்மள்ட்ட இடமும் இருக்குது. இடம் வந்து ரொம்ப ரொம்ப மற்ற விலையை விட கம்மியாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 34 லட்ச ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான வீடு. உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள்.